வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது கிராம் கத்திரிக்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, முக்கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, முக்கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் ஜீரக பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு பெரிய பல்லு பூண்டு, சின்ன பல்லாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. முதல்ல கத்திரிக்காயை வெட்ட போகிறேன். முதல்ல கழுவி வச்சிருக்கிறேன் கத்திரிக்காயை. கத்திரிக்காயை செலக்ட் பண்ணும்போது வாங்கும்போது கொஞ்சம் சின்ன கத்திரிக்காயாக பார்த்து வாங்க பாருங்க. ஏன்னா இந்த கூட்டுக்கு கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மேலே நான் வந்து எப்போவுமே அந்த கொண்டையை வெட்டிடுவேன். வெட்டிட்டு ஒரு ஒரு கத்திரிக்காயும் இந்த மாதிரி நாலு துண்டாக வெட்டுங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஆறு துண்டாக வெட்டுங்க. இந்த மாதிரி முதல்ல ரெண்டாக கீறிட்டு அப்புறம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக இருந்தால் ரெண்டாக வெட்டுங்க, கொஞ்சம் பெருசாக இருந்தால் மூணாக வெட்டுங்க. அது மாதிரி எல்லா கத்திரிக்காயையும் வெட்டி வச்சுக்கோங்க. எல்லாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து இதை வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப் தண்ணி ஊற்றி அதில் வைக்க போகிறேன். இது வந்து கத்திரிக்காய் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் அந்த டேஸ்ட் வந்து அந்த தொண்டையில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அப்படி தண்ணி ஊற்றி வச்சிருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம எப்போ வதக்க போகிறோமோ அந்த டைமில் தண்ணியிலேருந்து வடித்து போட்டால் போதும். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து இப்போது இங்கே நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை தண்ணியிலேருந்து எடுத்து வடித்து போட போகிறேன். இது வரைக்கும் நான் அது தண்ணியிலே தான் வச்சுருந்தேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க, ஏன்னா அந்த தண்ணியோடு நம்ம போடும்போது எண்ணெயில் பட்டோன்னா அது தெறிக்க சான்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் த நல்லா வடித்து வச்சுட்டு கூட ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து போடலாம். இந்த தண்ணி வந்து இப்படி இருக்கும், இதை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இந்த கத்திரிக்காயை இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வதக்க போகிறோம். எப்படியும் ஒரு எட்டுல இருந்து பத்து நிமிஷம் ஆகும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து சில கத்திரிக்காய் ரொம்ப சாஃப்டா இருக்கும், சட்டுன்னு வதங்கிரும். சில கத்திரிக்காய் கொஞ்சம் ஹார்டா இருந்ததுன்னா எப்படியும் நேரம் பிடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அந்த ஹார்டா இருக்கிற மாதிரி கத்திரிக்காயை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப சாஃப்டா இருந்ததுன்னா அது வந்து அப்படி கரைஞ்சி போயிடும். அதனால கொஞ்சம் ஹார்டானதாவே யூஸ் பண்ணுங்க. நான் அதை வந்து ஒரு மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் வச்சிருந்தேன். வச்சுட்டு இப்போ எடுத்து பார்க்கும்போது லேசா நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து முழுக்க எண்ணெயிலேயே வதக்குறதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகப்படியாக தான் தேவைப்படும். ஆனால் நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ நான் திறந்து வச்சுட்டே இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்குனேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா அமுங்கும், சாஃப்டாக நல்லா முக்கால் பதத்துக்கு மேலேயே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஸ்டவ்வை வந்து மீடியம்க்கு குறைச்சிருங்க. ஏன்னா இது வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வதங்கிட்டு இருந்தது. இப்போ மீடியம் ஃப்ளேம் குறைச்சிருங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சிருக்கிற ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு பெரிய பல்லு பூண்டு, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, மஞ்சள், இது எல்லாத்தையும் ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காம அரைக்க போகிறோம். பூண்டு தேங்காயில் இருக்கிற ஈரத்தன்மையே போதும் அதை அரைக்கிறதுக்கு. தண்ணி சேர்த்தீங்கன்னா அந்த கூட்டு வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். நல்லா பொரியலாக வேணும்னா இதில் தண்ணியே சேர்க்காம அரைக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கியிருக்கேன். நல்லா சுருள ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை முதலே சேர்த்தா இவ்வளோ நேரம் பொரிஞ்சு வரும்போது அது ரொம்ப வந்து பொரிஞ்சு கரிஞ்சு போயிடும். நான் அதனால எப்போவுமே இந்த கடைசி ஸ்டேஜில் போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்கும். இதே ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த டைமில் நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்க்கு கூட கொண்டு வந்துடலாம். லோலேருந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா எல்லா பீஸ்லேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டு ஒரு ஒன்றரை நிமிஷம் கிண்ண உடனே ஆஃப் பண்ணிடலாம். இறக்குறதுக்கு கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு கலந்து இறக்கிருங்க. இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.